அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்கும்போது எல்லாருமே வந்து கேரக்டர் வைஸ் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் எப்போவுமே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ராகு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்கும்போது கொஞ்சம் இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்குது. அதே போல் கேரக்டர் வைஸில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்குது. மற்றபடி சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். லைஃப்பில் வந்துட்டு வீடு, மனை, வாசல், சொத்து எல்லாமே அமையும். வண்டி வாகனங்கள் எல்லாமே அமையும். இவங்க வந்துட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான யோகம் உண்டு ஜாதகத்தில். ஏழாம் இட ஏழா ஏழாம் இடத்து அதிபதியோட ராகு சேர்ந்திருக்கும் போது, சுக்கிரன் ராகு சேர்ந்து ஏழில் இருக்கும்போதோ, ஏழாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்கும் போதோ கலப்பு திருமணம் ஏற்படுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் அந்த ஜாதக அமைப்பில் அவங்க கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான யோகம் நல்லாவே இருக்கும். ஸோ வந்துட்டு சுக்கிரன் ராகு சேர்க்கை கெடுதல் பண கெடுதலான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது நம்ப வேண்டாம். நற்பலன்களையே கொடுக்குது. நன்றி, வணக்கம்.